தமிழக மக்கள் நல்வாழ்வுக்கு உழைத்த மாபெரும் மனிதர் தினமலர் அதிபர் டி.வி. ராமசுப்பையரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது படத்திற்கு தூத்துக்குடி முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் அதிமுக அமைப்பு செயலாளருமான என் சின்னத்துரை மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தினமலர் நாளிதழ் அதிபரும் மதிப்புக்குரிய சமூக சேவகருமான டி.வி. ராமசுப்பையர் அவர்களின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழ் மொழிக்கும் பத்திரிகை துறைக்கும் சமூக நலத்திற்கும் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் குறிப்பிடத்தக்கவை. பொது நலத்திற்கு அர்ப்பணிப்புடன் செயல்படும் அவரது வாழ்வு பாதை அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழ்கிறது. அவரது பிறந்தநாளையொட்டி அரசியல், சமூகம், கல்வி, ஊடகத்துறையை சேர்ந்த பலரும் அவரது புகைப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடி பெருமாள் கோயில் அருகே உள்ள தினமலர் அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டி.வி. ராமசுப்பையர் திருவுருவப் படத்திற்கு திமுக, அதிமுக மற்றும் பல்வேறு அரசியல் அமைப்பினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் தூத்துக்குடி முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து தலைவரும் அதிமுக மாநில அமைப்பு செயலாளருமான கன்னியாகுமரி மாவட்ட தேர்தல் பார்வையாளருமான என் சின்னத்துரை தலைமையில் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி செயலாளருமான வழக்கறிஞர் வீரபாகு, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜோதிமணி, பகுதி செயலாளர் பொன்ராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஐயாதுரை பாண்டியன் உள்ளிட்ட அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக தினமலர் அலுவலகத்திற்கு வருகை தந்த அமைப்பு செயலாளர் என் சின்னத்துரையை நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.